வணக்கம் உலகத்து உறவுகளே, எல்லாம் நலமா இருக்கிறீங்களோ?
நலமாக உள்ளோம்.
இன்றைய தினம் ஒரு Canada சம்பந்தமான ஒரு பதிவை பதிய இருக்கிறோம். கனடாவின் அரசியல் நிலைமை, இன்று கனடாவில் என்ன நடக்கின்றது, Canada அரசியலில் ஏற்பட்ட திடீர் மாற்றம் என்ன, ஏன் எங்கள் பிரதமர் justin ட்ரூடோ அவர்கள் அவரின் அதி உயர் பதவியான பிரதமர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்தார்?
அவருக்கு சனி மாற்றம்
இருக்கும் சிலவுகளை இந்த கால மாற்றம் அவருக்கு கூடாத ஒரு இது ஏன் எதனால் இடம்பெற்றது? justin ட்ரூடோ அவர்களின் லிபரல் கட்சியானது 2014ஆம் ஆண்டில் முதன் முதலாக பெரும்பான்மை இடங்களை வென்று ஆட்சி அமைத்தது. அவரின் முதல் காலம் அவருக்கு பெரும் புகழையும் பெருமையையும் உலக அரசியலில் அவரின் பெயருக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. அவரை பற்றி பேசினார்கள் பலர்.
பொன்னான காலம்.
பின்பு 2019இல் மீண்டும் தேர்தல் வந்தபோது மீண்டும் அவரின் கட்சி வெற்றி பெற்றது. ஆனால் இம்முறை பெரும்பான்மை பலத்தை அக்கட்சி பெற தவறியமையினால் அவரின் கட்சி NDP கட்சியுடன் கூட்டு சேர்ந்தே ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் உருவாகினது.
கூட்டாட்சி.
இந்த NDP கட்சி 20 ஆசனங்களை சேர்த்தே அவரால் ஆட்சி அமைக்க முடிந்தது. இந்த NDP கட்சியின் தலைவராக ஜெகமத் சிங் என்ற இந்திய வம்சாவளி வந்தவரே தலைவராக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரின் அரசாங்கம் செய்த நன்மைகளை பற்றி இப்போது பார்ப்போம். போதை வஸ்து கஞ்சா சட்டப்படி அதை மக்கள் பாவனைக்காக கொண்டு வந்தார்.
புதுவா நல்லதுன்னு சொல்றீங்களோ?
நல்லது என்று சொல்லுவதில்லை, அவர் சிந்தனையில இது நல்லதா தான் சொல்லி நம் நிறைய வேட்டின மக்கள் இதை சொல்லி நம் தங்களுக்கு ஏற்பட்ட வருத்தங்களுக்காக இது ஒரு இயற்கையான தீர்வு
ஐயா, இன்னும் ஒன்று ஐயா, சின்ன அவற்றை விருப்பத்துக்காண்டியா செய்த ஐயா.
அப்படி எடுத்தாலும் இது வந்து பல மக்களால ஏற்றுக்கொள்ளப்பட்டது. என்று சொன்னா நிறைய வருத்தங்களுக்கு இந்த கஞ்சா உபயோகப்படுது. ஒரு ஒரு என்னென்னு சொல்றேன்னா, ஒரு பெயினோட ஒரு ஆள் படுத்திருந்தா அவருக்கு நித்திர உள்ளவே இல்லாத அந்த பெயினை ரிலீஃப் பண்றதுக்காக இந்த இது பல மக்களுக்கு உதவி செய்யுது.
அது சரியா, அது சரி. அதே அந்த ஓப்பனா கொடுப்பான். டாக்டர்கிட்ட போனா டாக்டர் கொடுக்கலாம், இது மருந்து மாதிரி. அதோட இவர் இது ஓப்பனா கொடுக்க அவன் கண்ண மூடி சாப்பிடுறான்.
இது வந்து அரசியல் முடிவுகள் என்றது ஒரு பெரும்பான்மை தீர்மானத்தை பொறுத்து தான் மக்களுக்கு எது தேவையோ அதன் அடிப்படையில் தான் நிறைவேற்றப்படுகிறது. இதில் உள் நடந்த விஷயங்கள் எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் மக்கள் இதை பலர் நல்ல விதமாக சொல்கிறார்கள். இப்ப எங்களை எடுத்துக்கொண்டா நாங்கள் இதை கூடாதான் சொல்கிறோம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு குடி வெறி கஞ்சா எல்லாம் ஒரு கூடாத செயல் போல தான் நாங்கள் வளர்ந்து நாங்கள் பாவிச்சு நாங்கள் பேசுறாங்க என்ன.
அப்படி இருப்ப உங்களால இயலாம.
அப்ப இந்த நாடுகள்ல அதை பல பேர் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்ன. அப்ப அப்படி பாவனைக்கு அதை கொண்டு வந்தார். அடுத்து இந்த துப்பாக்கி பலவிதமான நம்பர்கள் பலவிதமான வித்தியாசங்களுடைய துப்பாக்கிகளை தடை செய்தார். காரணம், இந்த நாடுகளில் துப்பாக்கி சூடு ஒரு சாதாரண நிகழ்வாக ஒவ்வொரு நாளும் நடைபெறும் நடைபெறுகிற காரணத்தால் அதை ஒரு கட்டுப்பாடாக கொண்டிருந்தார். அடுத்து பேண்டமிக் என்று சொல்லப்படுகிற கொரோனா காலத்தில் எல்லா மக்களையும் அவர்களை அவர்களின் வீடுகளில் இருக்க வைத்து அவர்களின் வியாபாரம், வாடகை போன்ற செலவுக்கும் தனிப்பட்ட முறையில் எல்லா மக்களுக்கும் தவறாது கொடுப்பனவுகளை அந்தந்த தேதிகளில் நிறைவேற்றி கொடுத்தார். அதால் அவர்
வீட்டுல இருந்து சாப்பாடு போட்டிருக்காருன்றியர். வீட்டுல இருக்க வச்சு சாப்பாடு போட்டு.
ஏன் வீட்டிலேருந்து எல்லாருமே சாப்பாடு போட்டு ஆரோக்கியமா இருங்கோ என்று சொன்னார். அதையும் தாண்டி
இல்ல, அது உண்மைதான் நிச்சயமா. அது வந்து எல்லா மக்களுக்கும் வசதியான மக்கள் சில அவர்களுக்கு அது தெரியாம இருக்க அவருடைய உதவி. ஆனால் ஒரு சராசரி மக்களுக்கு அவருடைய உதவி பெரும்பாலும் நியாயமான மக்களுக்கு ஹெல்ப் பண்ணது. சில பேர் அதை மிஸ்யூஸ் பண்ணினார்கள், அதுவும் இருக்கிறது. ஆனால் உண்மையை அதுக்கு அவருடைய உதவி சரியான ஹெல்ப்பாக இருந்தது.
ஒவ்வொரு நாளும் டிவியில் தோன்றி மக்களுக்கு கொரோனா சம்பந்தமான விழிப்புணர்வுகளை பேசினார். அது உலகத்தில் உள்ள எந்த தலைவர்மார்களும் செய்ய முடியாத ஒரு தொண்டு என்று பல அரசியல் தலைவர்களால் உற்று நோக்கப்பட்டது, பெருமைப்படுத்தவும் பட்டது. நல்ல விடயங்கள், நல்ல கருத்துக்களை கொரோனா காலத்தில் சொல்லி மக்களின் உயிரை காப்பாற்றினார் என்றேதான் பலர் சொல்லுகிறார்கள். அடுத்து உலக வெப்பமயமாதல், பருவநிலை மாற்றம் போன்றவற்றிற்கு அலாரம் அடித்த முதல் பிரதமர் justin ட்ரூடோ என்ற பெருமையை இவருக்குண்டு. கார்பன் டேக்ஸ் என்ற ஒன்றை Canadaவுக்குள் அறிமுகம் செய்து வைத்து அதன் மூலம் சில கொடுப்பனங்களையும் இவர் செய்தார். அதுவே அவருக்கு பல அரசியல் மட்டத்தில் சில எதிர்ப்புகளையும் சம்பாதித்ததுண்டு. வயது முதிர்ந்தவர்களுக்கு டென்டல் கேர், பாமா கேர் போன்ற தேவையான அதி முக்கிய வைத்திய தேவைகளையும் செய்து அவர் அரசாங்கம் செய்தது. அதைவிட சிறு பிள்ளைகளுக்கு அவர்களின் டே கேர் பண உதவியும் செய்துள்ளார். இப்படி அவரின் ஆட்சி காலத்தில் கனேடிய மக்களை அவர் எல்லா வழிகளிலும் பாதுகாத்தார், காப்பாற்றினார். அப்ப ஏன் அவருக்கு இந்த பிரச்சனை வந்ததென்று நீங்கள் சிந்திப்பீர்கள். அளவிற்கு அதிகமாக வெளிநாட்டவர்களை இந்த நாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளார். இதனால் இருப்பிடம், வேலை வாய்ப்புகள் போன்ற பல விடயங்களில் பல பிரச்சனைகளை கனேடிய மக்கள் அன்றாடம் சந்திக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கும் மக்கள் தள்ளப்பட்டார்கள். இதுவும் ஒரு காரணம் என்று பேசப்படுகிறது. தேவைக்கு அதிகமான அளவில் வெளிநாட்டு பணத்தை அன்பளிப்பாக செலவு செய்தார். வெளிநாடுகளுக்கு பணத்தை அன்பளிப்பாக செலவு செய்தார். உதாரணத்துக்கு உக்ரைன் நாட்டுக்கு அளவுக்கு அதிகமான தளவாட உதவிகள், ஆயுத தளவாடங்கள், பொருள் உதவிகள், பண உதவிகள் செய்தார் என்றும் சிலர் குற்றம் சாட்டுகிறார்கள். அமெரிக்கா Canada எல்லையில் நடந்த கதவடைப்பு போராட்டம், அதில் ஈடுபட்ட ட்ரக்கிங் கம்பெனிகளுக்கு தனிப்பட்ட நபர்களுக்கு தண்டனையும் வழங்கி ஒரு தன் ஆட்சி அதிகாரத்தில் துஷ்பிரயோகத்தை செய்தார் என்றும் பரவலாக மக்கள் பேசுகின்றார்கள்.
ஆனால் இப்ப அவர் இப்படியெல்லாம் செய்தான்னு சொல்லுகிறேன். ஆனா இப்பவுமே இந்த மக்களோ அல்லது மனித இந்த இயல்பு செய்த நல்லதுகளை மறந்து ஒரு சில தீய வேலை நடக்க, ஐ மீன் ஒரு பேடான நிகழ்ச்சிகளை தான் தூக்கி பிடிப்பார்கள். இது சமூகத்துக்கும் பொருந்தும், இந்த பர்சனல் லைஃப் பொருந்தும். அது இன்றைக்கு அவர் இந்த ட்ரூடோக்கும் பொருந்துகிறது. ஆனால் அவர் செய்த பல நன்மைகள் நாட்டை வித்தாருன்னு சில பேர் சொல்லுவேனா, இல்லை, அவர் வந்த நாட்டை காப்பாற்றினார், நாட்டுக்கு மக்களுக்கு நல்ல உதவிகளை தான் செய்தார். ஆனால் சில சில அவற்றை துர்ப்பாக்கியம்னு சொல்லணும், துர்ப்பாக்கியம் அல்லது எங்களுக்கு காலம் கூடான்னு சொல்லுவேனே, அப்படி போலாம் கிடக்க அவருக்கும் இப்படியான நிலைமைக்கு காரணம்.
இயற்கையுடைய சதி.
இல்லாட்டி அவர் நல்ல ஒரு லீடர், ஒரு இளம் லீடர், உலகத்திலேயே பாராட்டப்பட்ட போற்றப்பட்ட ஒரு தலைவர் என்று தான் நான் கூறுவேன்.
அவரின் போதாத காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதையும் தாண்டி அடுத்ததாக வெளிநாட்டவர்களை உள்வாங்கும் நோக்கத்துடன் இமிகிரேஷனில் பல அதிரடி மாற்றங்களை தனது அதிகாரத்தை பயன்படுத்தி செய்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக Canada மக்களால் வைக்கப்பட்டுள்ளது.
உண்மைதானே, உண்மைதான். அவர் தன்னிச்சையாக தான் சில விஷயங்கள் எடுத்திருக்கிறார்.
கனடாவிற்கு தேவையான மருத்துவம், பாதுகாப்பு போன்ற விடயங்களில் போதிய அளவு கவனம் செலுத்தாமை போன்ற குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்காக அவர் மீது போடப்பட்டாலும், இந்த மாதம் பதவியேற்க இருக்கும் அமெரிக்க புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வருகையும் அவரால் கனடாவை 51வது மாகாணமாக ஏற்றுக்கொள்ளப் போவதுமான பயம் காட்டல் காரணமாகவும் கனடிய மக்களை ஒரு பதட்டமான சூழ்நிலை தள்ளப்பட்டு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் அடுத்து இன்னும் 2 நாளில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்க இருக்கிறார். அவர் வந்த பின்பு இந்த கனடாவுக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை யோசிக்க வைத்துள்ளது. அதையும் தாண்டி கனடாவில் இருந்து அமெரிக்காவுக்கு போகும் பொருட்களுக்கு வரியாக 25% வரியை அறவிடப் போகிறார் என்று பயங்காட்டுவது ஒரு முக்கிய பிரச்சனையாக, முக்கிய பேசுபொருளாக Canada மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இப்படியான பல உள்நாட்டு வெளிநாட்டு பிரச்சனைகள் காரணமாக கனடிய அரசாங்கத்தின் மீது கனடிய மக்கள் தமது ஆதரவை குறைக்க தொடங்கியதன் விளைவாகவே கனடிய பிரதமர் தமது கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்தார். என்றாலும் இப்பவும் justin ட்ரூடோ தான் கனடாவின் பிரதமராக இருக்கிறார். இப்பொழுது பாராளுமன்றம் மார்ச் மாதம் 23ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதற்கிடையில் அவர்களின் கட்சி புதிய ஒரு பிரதம மந்திரியை தெரிவு செய்து பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்துவார்கள். அந்த புதிய பிரதமர் இந்த வருஷம் அக்டோபர் மாதம் நடக்க இருக்கும் தேர்தல் வரை இடைக்காலமாக பதவியேற்று அந்த கட்சியை வழி நடத்துவார் என்றும் சொல்லப்படுகிறது. என்றாலும் எங்கள் தமிழ் மக்கள் சார்பில் தமிழ் மக்களுக்காக அவர் நிறைய உதவிகளை செய்துள்ளார். நிறைய விதத்தில் அகதிகளுக்கு உதவி செய்துள்ளார் என்றே சொல்ல வேண்டும். அவரின் அரசியல் வருகை எங்கள் எல்லாருக்கும் ஒரு நன்மையா இருந்தாலும் அவர் திடீரென்று இப்படி ராஜினாமா செய்வது கனடிய மக்களுக்கு பெரித அதிர்ச்சியை தந்துள்ளது, இழப்பு என்று சொல்ல வேண்டும்.
பெரிய ஒரு இழப்பு.
மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.